ஏதோ புல்லட் சத்தம் மாதிரி தாங்க கேக்குது.
சத்தம் கேக்குது, ஆனா என்ன ஏதுன்னு தெரியலங்களே.
என்னமோ சத்தம் கேக்குது.
நீ யாரையாவது வர சொன்னியாப்பா?
நான் யாரையும் வர சொல்லிங்களே.
ஐயா, பக்கத்தூர் ஜமீன் நினைக்கிறேன்.
வருது வருது, விலகு விலகு, வெங்கை வருது
இந்த கருவாயனா?
அட, நம்ம சூறாப்புலி.
வருது. டம் கா கம் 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 கா டிம் கா டிம் காம் கம் கா.
மறுபடியும் ஊருக்குள்ள வந்துட்டானா?
வருது வருது, விலகு விலகு.
இவன் ஒருத்தன்.
பாத்துடா.
டேய், எதுக்குடா இந்த பில்டப்?
30 நாளைக்கு அப்புறம் முத முத சிங்க ஊருக்குள்ள அப்படி என்ட்ரி ஆகுது. ஒரு பில்டப் இல்லாமையா இருக்கும். நமக்குன்னு இந்த ஊருக்குள்ள ஒரு மரியாதை இருக்கா இல்லையா?
மரியாதையா? அதுக்கு அர்த்தம் தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியுமே.
சரி, என்ன அது?
மரியாதைன்னா எப்படி சொல்லுவாங்க? மரியாதைன்னா இப்படித்தான் மரியாதை.
அடச்சே, உருப்படவே மாட்டாப்பா இவன்.
இப்படி திடுப்புன்னு வார்த்தை விட்டா எப்படி? மரியாதைக்குரிய எனது ஐயா அவர்களே, உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப கடுமையாக இருக்கின்றது. சற்று யோசிக்கவும். நான் கொண்டு வந்திருக்கும் செய்தியை கேட்டீங்கன்னா நீங்க மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த பேரும் என்னை கட்டி பிடித்து தூக்கி முத்தம் கொடுக்க வேண்டியது வரும். வருவா இல்லையா?
டேய், உன் செய்தி வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
பொசுக்குன்னு சொன்னா எப்படி? உங்களுக்காக சொல்ல வேண்டாம், என் நண்பன் ரஹீம், அவனுக்காக சொல்ல வேண்டாமா? ரஹீமு, அரசாங்க வேலை கிடைச்சிருக்கப்பா.
அப்படியா? என்னடா மாப்பிள?
இந்தா அதுக்கான கடிதாச்சு. மாச சம்பளம் 50,000க்கு மேல வருமா?
ஆஹா, நல்ல விஷயம்தான்.
பாத்தியா?
ரொம்ப சந்தோஷம்ப்பா, பெரிய வேலை கிடைச்சிருக்கு.
அங்க கேளு.
ரஹீம், உனக்கு நல்ல காலம் பிறந்துருச்சுப்பா. இனி கோட்டு சூட்டை மாட்டிக்கிட்டு ஏசில உட்கார்ந்து வேலை செய்.
ஐயா, நான் படிச்சு பட்டம் வாங்கினதெல்லாம் லட்ச லட்சமா பணம் சம்பாதிக்க இல்லைங்கய்யா. விவசாயத்தை பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும், அதுல புதுமை படைக்கணும், அதான் என்னோட கனவு.
விவசாயியே விவசாயத்தை வெறுக்கிற இந்த காலத்துல நல்ல வேலையை விட்டுட்டு விவசாயம் பாக்குறேங்கிறிய.
விளங்கிரும்
நிஜமான விவசாயி ஒரு காலத்திலயும் விவசாயத்தை வெறுக்க மாட்டான். அவனால வெறுக்க முடியாதுங்கய்யா. அந்த லெட்டர் கிழிச்சு போடுங்க, தோட்டத்துக்கு போய் ஆக வேண்டிய வேலையை பார்ப்போம்.
மாப்பிள, உன்னை திருத்தவே முடியாது மாப்பிள. ஐயா உன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிற. போற போக்க பார்த்தா என்ன நடக்க போகுதுன்னு உனக்கே தெரியும் பாரு.
நடக்கட்டும் போடா.
அதை நாங்க பாத்துக்கிறோம். முதல்ல நீ ஜாக்கிரதையா இருந்துக்க.
அதை நாங்க பாத்துக்கிறோம், நீ முதல்ல ஜாக்கிரதையா இருந்துக்க. ஏய் குள்ள கத்திரிக்கா, ஊருக்குள்ள எப்படியாவது என்கிட்ட மாட்டாம போயிட போற. எனக்கெல்லாம் ஒரு மாசம், ஏய் உங்களுக்கெல்லாம் ஒரு வருஷம். அங்கே ஏதாவது தப்புனீங்க 9 வருஷம். அப்ப தெரியும் இந்த சூறாப்புலி யாருன்னு யாருன்னு யார். ஐயா
ஏய், <laughs>
அடச்சை, நம்மளால முடியாதடா சாமி. இந்த மம்பட்டி எவன்டா கண்டுபிடிச்சேன்?
ஏண்டா
அவன் மட்டும் என் கையில கிடைச்சேன் ஒரே வெட்ட வெட்டி மண்டையை துண்டாக்கி விடுவேன்.
அவங்க மேல அப்படியாடா உனக்கு கொலவெறி?
பின்னடா, இதை கண்டுபிடிக்காம இருந்திருந்தா நேரமாக வெள்ளைக்கார மிஷினை கண்டுபிடிச்சு நம்மளை கஷ்டம்லாம் ஆக்கியிருப்பான்.
ஆக மொத்தத்துல எந்த வேலையும் மனுஷன் செய்யக்கூடாது, மிஷினு தான் செய்யணும்னு சொல்ல வர.
ஆமாம் ஆமாம், அதில் ஏன்டா டவுட்டு? நம்மளாம் வெள்ளைக்கார மாதிரி மூளையை மட்டும்தான் பயன்படுத்தணும், உடம்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. ஆ வெட்டுறா வெட்டுறா, இப்போ தெரியுதா மிஷினோட அருமை?
உங்ககிட்ட பேச்சு தான்டா, நல்லா கொட்டிக்க.
உழைக்கிறோம்டா. எங்கே பச்சை மிளகாய் காணும் நாங்களா? இவன் வயக்காட்டில் கரை கட்டிக்கிட்டு இருக்கா? ம் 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 பொழப்பு அவ்வளவுதான்.
தீபா ஒரு சந்தோஷமான செய்தியோட வந்திருக்கு.
ஆமா, எப்படி கண்டுபிடிச்ச?
பக்கத்துல வரும்போதே மனசுக்குள்ள தெரியும்ல.
சந்தோஷமான செய்தி எல்லாம் ஒண்ணும் இல்ல.
அப்ப வேற என்ன?
என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்னாலே மனசுக்குள்ள ஒரு பயம் வந்துருது. உங்களெல்லாம் வேற விட்டுட்டு போகணுமே.
ஏய், தேவையில்லாம என்னையே ஒப்புக்கிட்ட மணியா சேர்க்குற. உன்னை விட்டு போக மனசுலேருந்து ஸ்ட்ரைட் அவங்ககிட்டே சொல்லிடு.
புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா போதும்.
அப்படியா? நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா?
சொல்லு.
நீ உனக்கு எங்கே கல்யாணம் நடக்குதா அதுலேருந்து ஒரு 2 ஏக்கர் பக்கத்தில் சூப்பர் இடத்த வாங்கி போட்டு விவசாயம் பண்ணுறப்ப உன்னை பார்த்துட்டு வந்துடட்டும்.
இந்த ஐடியா நல்லா இல்ல, வேற ஏதாவது இருந்தா சொல்லு.
வேறு ஐடியா, இன்னொரு சூப்பர் ஐடியா சொல்லட்டுமா உனக்கு பிடிக்கிற மாதிரி?
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏடா சொல்லட்டுமா?
ஏண்டா உன் வேலையை மட்டும் பாரு சரியா?
ம்.
நீ சீக்கிரமா போ, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருப்பாங்க.
அந்த ஐடியா சொன்னாதான் நான் போவேன்.
நான் அப்புறமா சொல்றேன், போ.
நீ அப்புறமா சொல்ல மாட்டியே.
இவன் மேல சத்தியமா சொல்றேன், போதுமா?
டேய், தேவையில்லாம ஏன்டா உங்க பிரச்சனை ஏன் மண்டையில எடுத்து சத்தியம் பண்றீங்க?
தேவையில்லாததானே உன்னை இழுக்க முடியும்.